வணக்கம் சோதர நண்பர்களே. கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது, அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. ஒரு 30 வருடம் பின்னோக்கி போனால் கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும், படிப்படியாக முன்னேறணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது, தேவைக்கு ஏற்பதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை. காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது. எதாக இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும், நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன். சந்தோஷம் இல்லைன்னா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் வாழ்க்கைன்னு போடு. அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன், கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு, இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். பட் இங்கே என்னென்னா, இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல, ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு. ஏன்னா களி அந்த அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்குது. ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும். பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னாலே அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம், எனக்கு இது கிடைச்சிருச்சு, எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம். இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா என்னைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். இதே ஒரு மோசமான விஷயத்துல வந்து தப்பிச்சு வந்தால் கூட அதையும் ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம். நல்ல வேளை என் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது, நான் பொழைச்சிக்கிட்டேன், தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம். ஸோ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும், அது இஷ்டத்துக்கு போகும். இதுக்கு வேலிடிட்டி எல்லாம் கிடையாது. எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது. பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு காலக்கணிதம். இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படித்தான் இருக்கும். குறிப்பாக ராசி நிலைகள்னு எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது, இந்தந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டாக அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்களில் மாறி மாறி தான் இருக்கும். உண்மையிலேயே அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி தான் தெரியும், அப்போவே கூட தெரியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க, நல்லா சம்பாதிச்சேன், நல்லா வேலை பார்த்தேன், நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம். ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்களே புரியும், இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது, எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை சொல்லி இருக்கு. அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடகம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாசிட்டிவான சென்சிட்டிவ் ராசி. ரொம்பவுமே உணர்ச்சி பூர்வமாக செயல்படக்கூடியவங்க, மனோபலம் மிகுந்தவங்க. பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் எப்படி வளர்வதும் தேய்வதுமாக இருக்குதோ அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நிலையிலையும் எல்லா விஷயங்களிலுமே இந்த இருமைத்தன்மை அப்படிங்கிறது வேலை செய்யும். தனிப்பட்ட முறையில் இவங்க பாசிட்டிவாகத்தான் இருப்பாங்க, பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி தான் போவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா நல்லது எதுவோ அதை தேடி போகக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த இருமைத்தன்மைகளை தான் கிடைக்கும். அப்படித்தான் இந்த அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு வேலை செய்யும். பொதுவாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் yogam அப்படின்னலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் இந்த ராசிக்கு அதிகமாக வேலை செய்யும். எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்துல தான் பலவித அனுகூலங்கள், காரியங்கள் அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிவர்ஸ் சைக்காலஜியில் சில விஷயங்கள் வேலை செய்யும். ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்கும், அதை நினைச்சு ரொம்பவுமே பதட்டப்படவும் பயப்படவும் செய்வாங்க. என்னென்னமோ ஆயிருமோன்னு எப்படியெல்லாமும் கற்பனை பண்ணுவாங்க. ஆனால் உங்களோட லைஃப்பில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாம் சப்புன்னு முடிஞ்சிடும். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி அந்த முடிவுகள் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதே போல் ஒரு நல்ல விஷயத்துக்கும் அப்படிதான். உண்மையிலேயே எதை செஞ்சாலாம் அதை செஞ்சாலாம் அப்படியான இப்படியான என்னென்னமோ கற்பனை பண்ணி எதோ செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட் அப்படியே ரிவர்ஸ் ஆகி அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதிர்ச்சியூட்டும். ஸோ இந்த சடன் சேஞ்சஸ் இல்லைன்னா சடன் பெனிஃபிட்ஸ், இந்த அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுடைய அதிர்ஷ்டமே. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்கு மட்டும்தான் முழுமையாக பொருந்தும். இதன் அடிப்படையில் தான் கடகராசிக்காரங்க இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் டிஃபென்ஸோட எப்பவுமே வேலை செய்வாங்க. வருமுன் காப்போம் அப்படிங்கிற நிலைகள் இருப்பாங்க. கேர் அண்ட் அஃபெக்ஷன் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு பாதுகாப்பு உணர்வோடையே தான் அவங்க செயல்படுவாங்க. அதே போல எந்த ஒரு உறவுகளையோ எந்த ஒரு விஷயங்களையுமே ரொம்பவுமே அவங்க இறுக்கி பிடிக்கிறதும் கிடையாது, அசால்ட்டா விட்டு விடுறதும் கிடையாது. ஒரு மிதமான கட்டுப்பாட்டுக்குள்ள எப்பவுமே ஒரு அரவணைப்புக்குள்ள விருப்பத்தோடையே செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுல நடக்கக்கூடிய அந்த நிறைகுறைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய காரியங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடு காரசாரமாகவோ நகைச்சுவை உணவு கலந்தோ இருந்துட்டு வரும். எப்படி பார்த்தாலும் இவங்களுடைய உள்ளுணர்வானது எப்பவுமே எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு கெட்டதும் நடந்துடக்கூடாது, எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது, இப்படியே சீராக நல்லபடியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற தூண்டுதலோட தான் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதை வந்து அவங்க வெளிப்படையாக பேசவோ காட்டவோ மாட்டாங்க. ஆனால் சிலருடைய முகத்தில் அது நல்லாவே பிரதிபலிக்கும். மேலே கடகராசிக்காரங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே ஈஸியாக தெரிஞ்சிடும். அதே போல் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு முழுமையாக பொருந்தும். அவங்க வாய் விட்டு பேசவோ சொல்லவோலாம் மாட்டாங்க. ஸோ இப்படி கடகராசிக்காரங்களுக்கு இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் yogam அப்படிங்கிறதான் அவங்களுக்கான அதிர்ஷ்டம். அவங்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்துலலாம் எதுவுமே நடக்கும். கடகராசிக்காரங்க இயற்கையாகவே கொஞ்சம் பிரயாண விரும்பிகள் தான். நட்பை பாராட்டக்கூடியவங்க, உறவுகளை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உறவுக்காரங்க வகையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கான நிலை எப்பவுமே இவங்களுக்குன்னு ஒன்று உண்டு. இன்றைய காலகட்டத்தில் நார்மலாக எல்லாருக்குமே உறவுக்காரங்க அப்படின்னாலும் ஒரு சலிப்பும் வெறுப்பும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் என்னதான் சலிப்புகள் வெறுப்புகள் இருந்தாலும் ஒரு சிலர்கிட்ட தானாகவே நம்ம போய் நெருங்கி பழக செய்வோம், அல்லது அவங்க நம்மக்கிட்ட வந்து நெருங்கி பழக செய்வாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு முதலிடம் அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் கஷ்ட நஷ்டங்கள், மனதளவில் ஏற்ற இறக்கங்கள், குறைகள் நிறைகள் இருந்தாலும் கூட உறவுகள் அப்படின்னு வந்துட்டாலே அதை நேசிக்கக்கூடிய, அரவணைத்து செல்லக்கூடிய அந்த பக்குவம் கடகராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. மற்றவங்களாக இருந்தால் உதாசீனப்படுத்திட்டு போவாங்க. நம்ம கடகராசிக்காரங்களுக்கு அந்த நிலை இருக்கிறது இல்லை. எதிரிகளையும் நண்பர்களாக பார்க்கக்கூடிய பக்குவம் கடகராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. இது இவங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். இந்த மாதிரியான குணாதிசயங்கள் மூலமாக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் பல விதங்கள்ல இருக்கும். சும்மா வாழ்க்கை ஒரே நேர்கோட்டில் போற மாதிரி இல்லாமல் பல விஷயங்களையும் பல அனுபவங்களையும் பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இதன் மூலமாக மற்றவங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை தரக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உருவாகும். கொஞ்சம் நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இதன் மூலமாக ஏற்படுது. ஸோ கடகராசிக்காரங்க இந்த உறவு சார்ந்த விஷயங்களையும் நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்பெசிஃபிக்காக இருப்பாங்க. அது எப்படி இருந்தாலும், என்ன மாதிரியான சிக்கல் நிறைந்த விஷயங்களாக இருந்தாலும் இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஆதரவு தரக்கூடிய விஷயங்களாகத்தான் அது இருக்கும். அதே போல இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான வகையில் அமையும். இயற்கையாகவே இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடல் கடந்து செல்லணும், வெளி இடங்களில் போய் வசிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய பிரயாணங்களை அவங்க இயற்கையாகவே செய்வாங்க. ஆன்மீக வழிகளில் அவங்க பின்பற்றக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆன்மீக காரியங்கள், பணிகளில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள், புண்ணிய வேலைகள், தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே அமையும். நார்மலாக இது கடகராசி பெண்களுக்கு இது அதிகமாகவே பிரதிபலிக்கும். சில நல்ல விஷயங்களை செய்யறது கூட புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு புண்ணியம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இதெல்லாம் இவங்களுக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். எப்பேற்பட்ட மோசமான ஜாதகம் இருந்தாலும் கூட இந்த ஆன்மீக பணிகளில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. நாத்திகம் பேசக்கூடிய கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு சுய ஜாதக ரீதியா சில கிரக அமைப்புகளோட சேர்க்கை இருக்கிறதுனால மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்களே இல்லாமல் அவங்களும் கூட ஆன்மீகத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா இயற்கையாகவே கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உடன் பிறந்த குணமாக இருக்கும். ஏன்னா அந்த பிறப்பே பார்த்தீங்கன்னா புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்கும். அதனால நல்ல காரியங்கள், குறிப்பாக தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இந்த தர்மம் புண்ணியம் போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு டிஃபால்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எதிர்ப்புகள் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் இருக்கிறது இல்லை. என்னதான் விரோதிகள் எதிரிகள் இருந்தாலும் கூட சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் மாறும் பொழுது இவங்ககிட்ட திரும்பவும் வந்து ஒட்டத்தான் செய்வாங்க. இவங்களும் அவங்களை அரவணைத்து போகத்தான் செய்வாங்க. இந்த மாதிரி ஒற்றுமையாக கூடி வாழக்கூடிய அமைப்பே இந்த கடகராசிக்காரங்களுக்கு பெருமளவில் நல்ல விதமாக அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதே போல இந்த திருமணத்திற்கு பிறகு இந்த புகுந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டாக இருக்கும். அங்கே இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான மெஜாரிட்டியான விஷயங்கள் எப்பவுமே இருக்கும். அதே போல சுயமரியாதையை வந்து என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய சுயமரியாதை கெடுற மாதிரி எந்த ஒரு காரியங்களும் இவங்க ஈடுபட மாட்டாங்க. கிளியரா சொன்னா கடகராசிக்காரங்க கொஞ்சம் தற்பெருமைவாதிகள் தான். என்னதான் மோசமான நிலைகள் இருந்தாலும் அனாவசியமான வார்த்தைகள் இவங்க கிட்ட இருந்து வர்றது இல்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் உயர்த்தியே காட்டிப்பாங்க. செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவுமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அதே போல இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் ஆதாயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். பொதுவாக இந்த கடகராசியில பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த வித்வத்தன்மை அப்படிங்கிறது அதிகம். இயலிசை, நாடகம், இதிகாசங்கள், புராணங்கள், இல்லைன்னா இந்த மீடியா சம்பந்தப்பட்ட பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். அதில் ரொம்பவுமே ஆர்வத்தோடு செயல்படுவாங்க. அதில் நல்ல புகழ்ச்சி அடையக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. அதே போல் ஒரு சொகுசான வாழ்க்கை, நல்ல ஒரு வீடு வாசல்களோட, படிப்பு வாசனைகளோடு, எப்பவுமே ஒரு டீசெண்டான வகையில வெளிப்படுத்தக்கூடிய நிலைகள் இவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தானாக அமையும். பெண்கள் சகவாசம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. விவசாயம், அழகு சாதன பொருட்கள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள், இப்படி இன்னும் பல விஷயங்கள்ல இவங்களுக்கு கொடுப்பினை அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். ப்ராப்ளம் என்னன்னா கடகராசிக்காரங்க இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இது முன்னாடி சொன்னதே தான். சந்திரனுக்கு எப்படி வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு இருக்குதோ அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலையும் அந்த இருமைத்தன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக வேலை செய்யும். என்னதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதுலேயே சில சங்கடங்களையும் கஷ்டங்களையும் சேர்த்தே தான் இவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. பட் அதுவே இவங்களுக்கு பாசிட்டிவாகவும் வேலை செய்யும். என்னதான் சங்கடங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்குள்ள இருக்கக்கூடிய நன்மையும் இவங்க பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு மட்டுமே உண்டு. ஸோ கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த அதிர்ஷ்டம், yogam கடகராசிக்காரங்களுக்கு மட்டுமே உண்டு. ஸோ கடகராசிக்கு இயற்கையாகவே மறைமுகமான யோகா அமைப்புகள், திடீர் அதிர்ஷ்ட யோகா அமைப்புகள், இப்படித்தான் அவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வேலை செய்யும். யூகத்தின் அடிப்படையில் கூட பல விஷயங்களையும் திறமையாக செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. சும்மா வெறுமனே கற்பனைகளில் உழலக்கூடியவங்களாக இல்லாமல் எண்ணங்களை செயலாக மாற்றக்கூடிய அமைப்பு இந்த கடகராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.